கார்த்தி ரேவதி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்துருக்குன்னே சொல்லலாம். கார்த்தியை தான் மாப்பிள்ளையாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கல்யாணத்தை மண்டபத்தில் அதிரடியாக வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா பட்டு வெட்டி பட்டு சட்டை வந்து கார்த்திக் எடுத்து கொடுத்து அட்டகாசம் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி அவங்கள மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டு அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து மாயாவும் சரி, இந்த பக்கம் மகேஷ் ரெண்டு பேரும் வந்து புடவை எடுக்கிறதுக்காக கல்யாண நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வந்தோண்டா பார்த்துட்டு கல்யாண புடவை வந்து இது நல்லாயிருக்கு அது நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப பெருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் எங்கள் தகுதிக்கு இதுவே வந்து அதிகம், நீங்கள் வந்து உங்களோட பெரிய மனசுக்கெலாம் வந்து ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி இருக்கிற எல்லா கோவத்தையும் கண்ணில் வந்து காமிச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல ஒரு புடவைக்கு என்னங்க ரெண்டு புடவை கூட தாராளமாக எடுத்துக்கோங்க, உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி வந்து வெளியில் காட்டிக்காமல் வந்து சிரிச்சுக்கிட்டே கோவத்தோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் ஓரமாக வந்து கார்த்தி வந்து ஒதுங்கி இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இப்போ ரேவதி உனக்கு பிடிச்ச புடவை வந்து எல்லாமே வந்து எடுத்துக்க சரியா அப்படின்னு சொல்கிறப்ப, சரிம்மா எனக்கு எல்லாமே வந்து நீ நல்லது தானே செய்வ, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தாம்மா, உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரேவதி கிட்ட வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் கார்த்தி வந்து ஓரமாக வந்து ஒதுங்கி இருப்பாங்க எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. ராஜா என்ன நீ மட்டும் ஓரமாக ஒதுங்கி இருந்தால் என்ன அர்த்தம், இந்த குடும்பத்தில் நீயும் வந்து ஒருத்த மாதிரி தானே அப்படின்னு வந்து எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லிவிட்டு கரெக்டாக இங்கே வந்து கூப்பிடுவாங்க. கார்த்திக் நீயும் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்துக்க அப்படின்னு வந்து அதிரடியாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டோன்னே வந்து இங்கே சந்திரகலா செம்ம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். எதுக்காகக்கா அவன் வெறும் நம்ம வீட்டில் வந்து வேலை செய்கிறவன், அவனுக்கெல்லாம் பட்டு வெட்டி பட்டு சட்டையெல்லாம் வந்து கொடுக்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திக்கும் வந்து அதை தான் சொல்லுவாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் மேடம், எனக்கு வந்து நீங்கள் எல்லாரும் மாதிரி வந்து எடுத்து கொடுக்கணுங்கிற அவசியம் எல்லாம் வேணாம், நான் எப்போதும் போலயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து சொன்னோன்னே, இங்கே பாரு நான் உன்னை வந்து வேத்த ஆளாக வந்து நான் நினைக்கவே இல்லை, இப்போவையும் சொல்கிறேன், நீ எங்கள் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் நான் வந்து நினைக்கிறேன், அதனால் அவனும் பட்டு வெட்டி பட்டு சட்டையில் கல்யாணத்தப்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமுண்டேஸ்வரின்னு நினச்சிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க மாப்பிள்ளையாக தான் முடிவு பண்ணி அதனால தான் வந்து சத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்காங்க. இந்த பக்கம் மாயா வந்து செம கோவத்தில் இருப்பாங்கன்னே சொல்லலாம். பட்டு வேட்டி பட்டு சட்டை இவனுக்கா, மகேஷ் வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணி ரேவதியை கல்யாணம் பண்ணோன்னு இவனை மொதல் வேலையாக வீட்டை விட்டு துரத்த வைக்கணும் மாப்பிள்ளையாக மாறி அப்படிங்கிற மாதிரி இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே சாமுண்டேஸ்வரி கிட்ட சந்தோஷம் தாங்க முடியாமல் ராஜராஜன் வந்து உளறிடுவாப்புல, நீ கரெக்டாக சொன்ன அவனும் நம்ம குடும்பத்தில் ஒருத்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன இவருங்க மொத்த குடும்பமும் வந்து திரும்பி மாயாவிலேருந்து எல்லோரும் வந்து அதிர்ச்சியாகி பார்ப்பாங்க. என்ன இப்படி சொல்கிறீங்க, அப்போ இவன் வந்து உங்களுக்கு சொந்தங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன இது மாமா வந்து அவசரப்பட்டு இப்படி உளறிட்டாப்லையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் சரி மயில் வாகனம் ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப, ஏமா நீ சொல்லிட்ட இல்லை, அதுக்கப்புறம் வந்து ராஜராஜன் வந்து அசால்ட்டாக சமாளிச்சிட்டாப்புல, ஏம்மா நீ தான் வந்து சொந்தம்னு சொல்கிற, அதை தான் நானும் வந்து ஒரு சந்தோஷத்தில் சொல்கிறேன். நம்ம குடும்பத்துக்காக வந்து எவ்வளவோ செஞ்சுருக்கான், அவனும் நம்மள ஒருத்தன் தான், அதைத்தானம்மா நீயும் சொல்கிற அப்படிங்கிறப்ப ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்து கொடுக்குறாங்க கார்த்திக்கு. அதோட முடியுது எபிசோட் ப்ரோமோ.